அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். இன்றைய நாட்கள் 21க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும், இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடல் அரபிக்கடல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தென் தமிழகம் டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட 21க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி வட தமிழக கடலோர பகுதியிலொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் கேரளா கடலோர பகுதியொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 14 மற்றும் 15, 16, 17, 18 ஆகிய தேதியில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் இம்மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் பொறுத்தவரை புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, நீலகிரி, கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் நாளை நாட்களும் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய 16 ஆகிய தேதிகளில் குறிப்பாக திருப்பூர், திண்டுக்கல், கோவை, தேனி மற்றும் சுற்றுவட்டார பகுதி நீலகிரி ஆகிய மாவட்டங்கள் அன்றைய நாட்களும் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். குறிப்பாக தலைநகர் சென்னையில் இயல்பை விட கூடுதலாக அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.